ஆஃப்டர்நூன்மா. சரி, இப்போ நம்ம ஒரு DT ஆக்டிவிட்டி ஒன்று பார்ப்போம். இன்னைக்கு சொசைட்டில பார்த்தோம் அப்படின்னா நிறைய வேல்யூஸ் இன்னைக்கு குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. அந்த நல்ல பழக்க வழக்கங்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டே வருது. ஆனா ஸ்டூடெண்ட்ஸ் லெவல்ல இது அதிகப்படுத்தணும் இல்லையா? அப்ப இதுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத இப்ப நீங்க தான் சொல்ல போறீங்க ஒரு சின்ன ஆக்டிவிட்டியா. இந்த ஆக்டிவிட்டி எப்படி அப்படின்னா, நீங்க ஒரு வேல்யூ சொல்லிட்டு அடுத்த வேல்யூ யாரு சொல்லணும் அப்படிங்கிறத நீங்க தான் டிசைட் பண்ணணும். ஒருத்தவங்க ஒரு வேல்யூ சொல்லிட்டீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு மார்க். சரியா பண்ணிக்குவோமா? சரி, ரைட். ஃபர்ஸ்ட் வேல்யூ யாரு சொல்றா?
மேம், மனம் போன போக்கெல்லாம் போக வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க மேம். எதனால சொல்றாங்கன்னா, இப்போ வந்து நம்ம மனசு ஒன்று சொல்லும், அதே மாதிரி நம்ம மூளை ஒன்று சொல்லும். அது மனசு சொல்றது எல்லாமே சரியா இருக்கணும்னு அவசியம் கிடையாது மேம். இப்போ ஒரு இடத்துல வந்து நம்ம ஆர்கியூ பண்ணிட்டு இருக்கும் போது நம்ம செல்ஃப் ரெஸ்பெக்ட் அங்கே போகுது மேம். அப்படி இருந்து நம்ம மனசு என்ன சொல்லும், நீ அங்கேயே இரு, அவங்கள விடாத அந்த மாதிரி சொல்லும். பட் ஆனால் நம்ம மூளை வந்து என்ன சொல்லும்னா, வேண்டாம் அவங்க தான் அவாய்ட் பண்றாங்கன்னும் போது நீ போயிரு அந்த மாதிரி வந்து மூளை சொல்லும் மேம். ஸோ வந்து நம்ம வந்து அந்த இடத்துல வந்து நமக்கு செல்ஃப் ரெஸ்பெக்ட் தான் முக்கியம். ஸோ வந்து மனம் போன போக்கெல்லாம் போக வேணாம்னு சொல்லி அதை சொல்றாங்க மேம். இன்னொன்று என்ன சொல்றாங்கன்னா, மாற்றான் பேச்செல்லாம் கேட்க வேணாம்னு சொல்றாங்க மேம். இப்போ ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரே இருக்காங்கன்னா, இப்போ நம்ம லைஃப்ல ஒன்று நடக்குதுன்னா அதை போய் அடுத்தவங்ககிட்ட ஷேர் பண்ணோம்னா அவங்க போய் இன்னொருத்தவங்க கிட்ட அதை சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஃபுல்லாக போய்கிட்டே தான் இருக்கும். அதனால நமக்குள்ள இருக்க ஆர்கியூமெண்ட்ஸ் வந்து அதிகமாயிட்டே தான் இருக்கும். அதனால வந்து இது எல்லாத்தையுமே ஒபிட் பண்ணிட்டு நம்ம லைஃப்ல இருக்கிறத நம்மள பர்சனலாக வச்சுக்கிட்டா நல்லா இருக்கும் மேம்.
ஓகே, இப்போ ஆக்சுவலா ரெண்டு வேல்யூ சொல்லியிருக்காங்க. நம்ம ஒரு நித்யஸ்ரீ வந்து இப்போ சொல்ல பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட். அப்ப ரெண்டு மார்க் கொடுத்துக்குவோமா? ரெண்டு பாயிண்ட் கொடுத்துக்கலாமா? சரி, ஓகே. இப்போ ரெண்டு பாயிண்ட் நான் தந்துட்டேன் நானு. இப்போ அடுத்த வேல்யூ யார் சொல்லணும்? நீ தான் சொல்லணும்.
சஹானா.
சஹானா.
குற்றம் ஒன்றை பாராட்டி திரிய வேண்டாம்னு சொல்றாங்க மேம். இதுக்கு வந்து எக்ஸாம்பிள் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லலாம். ஃப்ரெண்ட்ஸ் சொல்லலாம். இப்போ ஒரு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னா, அவங்க தப்பு செய்யறாங்க அப்படின்னா அவங்கள என்கரேஜ் பண்ணக்கூடாது. அவங்க மேல தப்புன்னு சொல்லணும். அப்பதான் அவங்களுக்கு அது புரிஞ்சு வெளியே வருவாங்க. செகண்ட் பாயிண்ட், கொலை வழக்கோடு இணைய வேணாம்னு சொல்றாங்க. இப்போ ஒருத்தவங்க கொலை பண்றாங்க, அவங்க தப்பு பண்றாங்க அப்படின்னா அவங்க கூட சேரக்கூடாது.
சரி, ஸோ கொலை களவு செய்யக்கூடாது, குற்றத்தை பாராட்டி தெரியக்கூடாது. நல்ல பாயிண்ட். இப்போ எத்தனை வேல்யூ சொல்லியிருக்கிறீங்க நீங்க? ரெண்டு வேல்யூ. அப்ப ரெண்டு கொடுத்துக்கோமா? சரி, ஓகே. அடுத்த வேல்யூ யாரு சொல்லணும்? நீங்க தான் சொல்லணும்.
நிதின்.
ரித்திக். யாரு?
மேம், நான் வந்து ஓவரால் கருத்தாக சொல்கிறேன். இது பணிவு, பொறுமை, அறம், இந்த மாதிரி பாயிண்ட்லாம் எனக்கு அந்த பாட்டு படிக்கிறப்ப தெரிஞ்சிச்சு. இப்போ பணிவுனா நம்ம எந்த இடத்துல எந்த அளவுக்கு பணிவாக தான் நடந்துக்கணும் அது இருக்குது. அப்புறம் அறம் வந்து நம்ம அறம்னா நல்ல ஒழுக்கத்தை செய்கிறது, நல்லது செய்கிறது, அந்த மாதிரி நல்ல விஷயங்களை பண்ணுறது வந்து நமக்கு நல்லதாகவே நடக்கும். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தீய செயல்கள் செஞ்சால் நமக்கு என்ன விளைவு ஏற்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம தீய செயல்கள் செஞ்சால் அது நமக்கு கர்மா மாதிரி திருப்பி நமக்கே அது வந்து பெரிய தீமையாக வந்து முடியும். அதனால முடிஞ்ச அளவுக்கு நல்லதே செஞ்சு நல்லதாகவே இருந்தால் எல்லாத்துக்கும் நல்லதே.
நல்லதை செய்து நல்லதே பெறணும். இப்போ எத்தனை வேல்யூ சொல்லியிருக்கீங்க? கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு 4 வேல்யூ சொல்லியிருக்கிறீங்க நினைக்கிறேன் இல்லையா? 4 பாயிண்ட் கொடுத்துருவோமா? எத்தனை பாயிண்ட் கொடுக்குறது? நீங்க தான் சொல்லணும். 4 பாயிண்ட். சூப்பர். அடுத்தது யார் சொல்லணுங்கிறத நீங்க தான் சொல்லணும்.
தனி சொல்கிறேன்.
தனிஷா.
மேம், தர்மத்தை ஒரு நாளும் மறக்க வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா ஒருத்தங்க செஞ்ச ஒரு உதவியை வந்து நம்ம எப்போதுமே மறக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து வந்து சினம் தேடி அல்லலை தேட வேண்டாம். நம்ம கோவப்பட்டு நம்மளே நம்ம துன்பத்தை வந்து உருவாக்கிக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க.
கோவப்பட்டு நமக்கு துன்பத்தை நம்ம உருவாக்கக்கூடாது. சூப்பர். எத்தனை பாயிண்ட் இப்ப சொல்லியிருக்கிறீங்க? 2 பாயிண்ட். அடுத்து யாரு சொல்லணும்?
வாழாமல் பெண்ணை வைத்து திரிய வேண்டாம் அப்படின்ட்டு ஒரு லைன் சொல்லியிருக்காங்க. அதுக்கு என்னன்னா, ஒரு பொண்ணை வெட்டியாக வாழா வெட்டியாக இது பண்ணி என்ன சண்டை போட்டாலும் அவளை வந்துட்டு வீட்டை விட்டு அனுப்பாமல் அவளை வந்துட்டு கடைசி வரைக்கும் வச்சு பார்த்துக்கணும். மனையாளை குற்றம் ஒன்றும் சொல்ல வேண்டாம். என்ன தப்பு செஞ்சாலும் குட்டி குட்டி இதுக்கும் குட்டி குட்டி தப்பு பண்ணாலும் அதை சும்மா சும்மா குத்தி காட்டாமல் அது வந்துட்டு பொறுத்துக்கிட்டு அது என்னவோ அதை வந்துட்டு கரெக்டாக சொல்லி தந்து வாழணும்.
வாழ வேண்டும். சரி, ரைட். இப்ப எத்தனை வேல்யூ சொல்லியிருக்கிறீங்க நீங்க? 2 வேல்யூ. 2 மார்க் கொடுத்துருவோமா? சரி. அடுத்து வேற யார் வேல்யூ சொல்றது? தினேஷ்குமார்.
வீழாத படுகுழியில் வீழ வேண்டாம் அப்படின்றாங்க. அப்படின்னா வந்துட்டு இந்த ட்ரக்ஸு அந்த மாதிரிலாம் இருக்கிற பொருள் அந்த மாதிரிலாம் அதுக்குள்ளே போயிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்துட்டு வெஞ்சமரில் புறம் கொடுத்து மீள வேண்டாம் அப்படின்னா இந்த போர்க்களத்துலலாம் முதுகை கட்டிட்டு ஓடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
புறமுதுகு காட்டக்கூடாது.
ஆமாங்க.
இப்ப எத்தனை வேல்யூ சொல்லியிருக்கீங்க சொசைட்டிக்கு?
ரெண்டு.
2 வேல்யூ சொல்லியிருக்கீங்க. பிளஸ் 2 வேல்யூ கொடுத்துருவோமா? 2 மார்க்கு. சரி, ஓகே. அடுத்த பாயிண்ட் யாரு சொல்றது? யாரை செலக்ட் பண்ணுவீங்க?
வர்ஷினி. வர்ஷினி.
கொற்றவரோடு எதிர்பார்த்து பேச எதிர்மாற பேச வேணாம். அது அதாவதுனா நமக்கு மேலே இருக்கிற ஒருத்தவங்கள்ட்ட எதிர்த்தோ இல்லை அவங்க பேச்சு மீறியோ வந்து நடந்தால் நமக்கு பின்னாடி வந்து அவங்க நிறையா பிரச்சனையை வந்து கொடுப்பாங்க. அதனால அதை வேணாம்னு சொல்கிறாங்க. அப்புறம் கோயில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம். இப்போ ஒரு ஊரில் வந்து கோயில் இல்லைன்னா அங்கே வந்து மக்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு மனுஷனுக்கு வந்து அன்பு, ஒற்றுமை, இந்த நல்ல நல்ல குணங்கள் எல்லாமே இருந்தால் தான் வந்து மனுஷங்க எல்லாருமே ஒற்றுமையாக இருக்க முடியும். அந்த இது சொல்லியிருக்காங்க.
சரி, ஓகே. இப்போ எத்தனை? 14, 16 பாயிண்ட் எடுத்துருக்கீங்க. 16 வேல்யூ சொல்லி கொடுத்துருக்கீங்க. சரியா? இந்த ஆக்டிவிட்டியில நல்ல ஆக்டிவிட்டி, சொசைட்டிக்கு தேவையான ஆக்டிவிட்டி. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். கை தட்டுங்க.